ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே கவர்மெண்ட் ஜாபுக்கு டிமாண்ட் அதிகம்தான். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்க வீடியோ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து SSC junior engineer 2025 notification தான் வெளியாகிருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு சிவில், மெக்கானிக்கல் மற்றும் எலக்ட்ரிக்கல் துறையில் டிப்ளமோ மற்றும் பட்டதாரிகளுக்காக மத்திய அரசோட நேரடி நியமனத்துக்காக தான் இந்த வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பில் டோட்டலாக 1340 வேகன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியாவிலுமே இதற்கான லொக்கேஷன் இருக்குது. ஏஜ் லிமிட்டு 18 வயசு முடிஞ்சுதா போதும், இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் மட்டும்தான் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியும். உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரியாக 35,400 ரூபாயிலேருந்தே இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. Hello friends, welcome to Good Things. நம்ம சேனலுக்கு இப்போ தான் வரீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேலை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். SSC junior engineer இந்த வேலைவாய்ப்பில் எவ்வளோ போஸ்டிங் இருக்குது, என்ன குவாலிஃபிகேஷன், என்ன செலெக்ஷன் ப்ராசஸ், என்ன ஏஜ் லிமிட் அண்ட் ரிலாக்ஸேஷன், எவ்வளோ அப்ளிகேஷன் ஃபீஸு அப்படின்ற டீட்டெயில்ஸை பார்ப்போம். இந்த வேலைவாய்ப்பில் டோட்டலாக 1340 வேகன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. பேப்பர் 1, பேப்பர் 2ன்னு ரெண்டு எக்ஸாம் இருக்கும். Application starting date 30/6/2025. Application last date 21/7/2025. Application amount கட்டுறதுக்கான லாஸ்ட் டேட்டு 22/7/2025. அப்ளிகேஷனில் ஏதாச்சும் கரெக்ஷன் இருந்துச்சுன்னா 1/8/2025லேருந்து 2/8/2025க்குள்ளே கரெக்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். பேப்பர் 1 எக்ஸாம் எப்போ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 27/10/2025லேருந்து 31/10/2025க்குள்ளே இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பேப்பர் 2 எக்ஸாம் எப்போ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜனவரியிலேருந்து பிப்ரவரி 2026க்குள்ளே பேப்பர் 2 எக்ஸாம் இருக்கும். இந்த வேலைக்கான பணியிடங்கள் மற்றும் துறைகள்னு பார்த்தீங்கன்னா போர்டர் அண்ட் ரோடர்ஸ் ஆர்கனைசேஷனில் junior engineer civil, junior engineer electrical and மெக்கானிக்கலுக்கு தான் போஸ்டிங்கும், சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் CWCயில் junior engineer civil, junior engineer மெக்கானிக்கலுக்கான போஸ்டிங்கும், சென்ட்ரல் பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து CPW டிபார்ட்மெண்ட்லேருந்து junior engineer civil, junior engineer electrical போஸ்டிங்க்கும், military engineering service MES டிபார்ட்மெண்ட்லேருந்து junior engineer civil, junior engineer electrical and mechanical போஸ்டிங்க்கும், national technical research organisation NTRO டிபார்ட்மெண்ட்லேருந்து junior engineer civil போஸ்டிங்க்கும், Brahmaputra border ministry of ஜெய்சக்தியிலேருந்து ஜூனியர் இன்ஜினியர் சிவில் போஸ்டிங்க்கும், Central Water Power Research Station டிபார்ட்மெண்ட்லேருந்து junior engineer civil, junior engineer electrical போஸ்டிங்க்கும், DGQA Naval Ministry of Defence டிபார்ட்மெண்ட்லேருந்து junior engineer mechanical, junior engineer electrical போஸ்டிங்க்கும், Farakka barrage project டிபார்ட்மெண்ட்லேருந்து junior engineer civil, junior engineer electrical போஸ்டிங்க்கும் தான் இந்த வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இது எல்லாமே மத்திய அரசோட பிரபலமான பணியிடங்கள். இந்தியா முழுவதுமே இந்த வேலைவாய்ப்புக்கான பணியிடம் இருக்குது. உங்களுக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஜூனியர் இன்ஜினியர் சிவிலுக்கு பிஇ இல்லைனா பிடெக் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும், அங்கீகரிக்கப்பட்ட காலேஜ் அண்ட் பல்கலைக்கழகத்தில். அது மட்டும் இல்லாமல் 2 வருஷம் அனுபவம் இருக்கணும். BRO MES டிபார்ட்மெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக 2 வருஷம் அனுபவம் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கல் ஜூனியர் இன்ஜினியருக்கு பிஇ இல்லைனா பிடெக் இன் எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கல் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா டிப்ளமோ இன் எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கல் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 2 வருஷம் அனுபவம் இருக்கணும். சிபிடபிள்யூ, NTRO, CWC துறையில் டிப்ளமோ மட்டும் படிச்சிருந்தாவே போதும். MES BRO இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு டிப்ளமோ படிச்சிருக்கணும் 3 வருஷம் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில். அது மட்டும் இல்லாமல் 2 வருஷம் உங்களுக்கு அனுபவம் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. IGNOU இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு பிடெக் முடிச்சிருக்கவங்க எலிஜிபிள்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2009க்கு முன்னாடி படித்தவங்க மட்டும்தான் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எலிஜிபிள்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான ஏஜ் லிமிட் அண்ட் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் வயது வரம்பு Central Water and Power Research ஸ்டேஷனுக்கு 30 வயசுக்குள்ளே சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கான பிறந்த தேதி 2/1/1996லேருந்து 1/1/2008க்குள்ளே பிறந்திருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலானும். உதாரணமாக சென்ட்ரல் பப்ளிக் ஒர்க் டிபார்ட்மெண்ட்டில் 32 வயசு கேட்டிருக்காங்க. உங்களுக்கான பிறந்த தேதி 2/1/1994லேருந்து 1/1/2008க்குள்ளே பிறந்திருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டிக்கு 5 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், ஓபிசிக்கு 3 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், பிடபிள்யூபிடிக்கு 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், பிடபிள்யூபிடியில் வர ஓபிசிக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், பிடபிள்யூபிடியில் வர எஸ்சி எஸ்டிக்கு 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு உங்கள் சேவை வருடத்தை கழித்து 3 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான சேலரி விவரத்தை பொறுத்த வரைக்கும் லெவல் 6 35,400 ரூபாயிலிருந்து 1,12,400 ரூபா செவன்த் பே சேலரி.
வரைக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் dearness allowance, travel allowance, HRA போன்ற அனைத்து அலவன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஊதிய உயர்வு இருக்கும், பதவி உயர்வும் அடிக்கடி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சம்பளத்தில் சிறந்த வளர்ச்சி வாய்ப்பு இருக்கும். இது மத்திய அரசோட நிரந்தர வேலை தான். இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. Computer based test paper 1 general intelligent and ரீசனிங்க்கு 50 மார்க்கும், ஜென்ரல் அவேர்னஸில் 50 மார்க்கு இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் இன்ஜினியரிங் சிவில், எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கலுக்கு 100 மார்க் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பேப்பர் 2வில் சப்ஜெக்ட் இன்ஜினியரிங் மட்டும்தான் இருக்கும், அதாவது இன்ஜினியரிங் சிலபஸ் தான் இருக்கும், 300 மார்க்குக்கு இருக்கும். பேப்பர் 1 எக்ஸாம் எப்போ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 27லேருந்து 31க்குள்ளேயும், பேப்பர் 2 எக்ஸாம் ஜனவரியிலேருந்து பிப்ரவரி 2026க்குள்ளேயும் இருக்கும். இந்த எக்ஸாமுக்கு நெகட்டிவ் மார்க்கு கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கான சிலபஸை பொறுத்த வரைக்கும் பேப்பர் 1ல் mental ability, GK, engineering basics இருக்கும். பேப்பர் 2ல் டிப்ளமோ லெவல் இன்ஜினியரிங் சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். அதாவது சிவில் படிச்சிருக்கவங்களுக்கு சர்வேயிங், ஆர்சிசி, இரிஜியன், ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங்லேயும், மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெர்மோடைனமிக்ஸ், ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ் ப்ரொடக்ஷன்லையும், எலக்ட்ரிக்கலுக்கு மெஷின், சர்க்கியூட்ஸ், ஜென்ரேஷன், டிரான்ஸ்மிஷன் போன்ற சிலபஸ் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான எக்ஸாம் சென்டர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ரிலீஜியனாக இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா central region, eastern region, Karnataka Kerala region, north eastern region, north region, western region போன்ற எல்லா இடத்துலையுமே உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் இருக்கும். உதாரணமாக சவுத்தர்ன் ரீஜியன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ், பாண்டிச்சேரி, தமிழ்நாடு, தெலுங்கானாவில் இருந்தீங்கன்னா குண்டூர், காக்கிநாடா, குர்னூல், நெல்லூர், ராஜமுந்திரி, திருப்பதி, விஜயவாடா, விசாகப்பட்டினம், விஜயநகரம், ஹரிகாகுளம், ஏலூர், புதுச்சேரி, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், கிருஷ்ணகிரி, ஹைதராபாத், கரீம்நகர், வாரங்கல், ஓங்கோல் போன்ற இடத்துல தான் உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் இருக்கும். இந்த வேலைக்கான விண்ணப்ப கட்டணம், விண்ணப்ப முறையை பற்றி பார்த்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணமாக 100 ரூபாய் வச்சுருக்காங்க. அதாவது எஸ்சி, எஸ்டி, பெண்கள், பிடபிள்யூபிடி, இடபிள்யூஎஸ்க்கு அப்ளிகேஷன் ஃபீஸு எதுவுமே இல்லைன்றதையும், அதர் கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு 100 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸாக வச்சுருக்காங்கன்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆதார் ஆத்தரிகேஷன் வெரிஃபைடு இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். Go to official website ssc.gov.in என்ற வெப்சைட்டில் போயிட்டு கரெக்டான நோட்டிஃபிகேஷன் தானா அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணி எந்த ஒரு மிஸ்டேக்ஸும் இல்லாமல் கரெக்டான டாக்குமெண்ட்டோட அட்டாச் பண்ணி லாஸ்ட் டேட்டு 21/7/2025க்குள்ளே ஆன்லைனில் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை சப்மிட் பண்ணிடுங்க. இந்த வேலைக்கான சிறப்பு அம்சங்களை பொறுத்த வரைக்கும் BRO department, border roads organisation டிபார்ட்மெண்ட்டில் ஆண்கள் மட்டும்தான் எலிஜிபிள்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிடபிள்யூபிடி இடபிள்யூஎஸ்க்கு உங்கள் சர்டிஃபிகேட்டை பேஸ் பண்ணி உங்களுக்கான ரிசர்வேஷன் இருக்குன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் கரெக்ஷன் விண்டோ யூஸ் பண்ணிங்கன்னா 200 ரூவாயிலேருந்து 500 ரூவா எக்ஸ்ட்ரா சார்ஜாக வச்சுருக்காங்க. இந்த வேலைக்கு ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். https://ssc.gov.in என்ற இணையதளத்தில் போயிட்டு உடனே போய் அப்ளை பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புதிய புதிய அப்டேட்ஸுக்கு நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற புதிய அரசு வேலைவாய்ப்பு தகவலை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.